உள்ள யுத்தத்தில் நான் அஸ்திரம் ஏந்தப் போவதில்லை. ஒருபுறம் இருப்பதோ அனைத்து சக்திகளையும் பெற்ற கடலாய் பறந்திருக்கும் சேனாபலம். இன்னொரு புறம் இருப்பதோ இந்த வாசுதேவன், ஆயுதம் ஏந்தாத இந்த கிருஷ்ணன். தேர்ந்தெடுக்க வேண்டியது தாம் இருவரே ஆவர். கூறு பார்த்தா, நீ வேண்டுவது யாது? இரண்டில் எது வேண்டுமென தேர்ந்தெடு.
எனது முடிவை நான் தீர்மானித்து விட்டேன். ஆகையால் முதலில் தேர்ந்தெடுக்கும் உரிமையை யுவராஜன் துரியோதனனுக்கு அளியுங்கள்.
இரண்டில் துரியோதனன் தேர்வு எது என்பது அவன் முகத்தில் தெரிகிறது. மனிதரில் சிலரின் அடிப்படை ஆதாரம் அவர் அடைய வேண்டிய லாபத்தை சார்ந்திருக்கும். வேறு சில மனிதரின் அடிப்படை ஆதாரம் அவரின் சுபாவத்தை சார்ந்திருக்கும். இது உனது அதிகாரமாகும் பார்த்தா. அதிகாரத்தை தியாகம் செய்வது வீரனுக்கு அழகல்ல.
தாம் அன்பு, ஞானம், சத்தியத்தின் திரு